முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மிக விரைவில் பூரண நலம் பெற வேண்டி தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு திருக்கோயில்கள், தேவாலயங்கள், பள்ளிவாசல் உள்ளிட்டவைகளில் சிறப்பு வழிபாடுகள், பிரார்த்தனைகள், தொழுகைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. லட்சக்கணக்கான அ.இ.அ.தி.மு.க.வினரும் பெருந்திரளான பொதுமக்களும் முதலமைச்சருக்காக மனமுருக பிரார்த்தனை செய்து வருகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி காஞ்சிபுரம் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க நிர்வாகிகள் சார்பில் செங்கல்பட்டில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை நடைபெற்றது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்ட கழக நிர்வாகிகள் சார்பில் அன்னவாசல் அடுத்த பெருமாநாடு ஸ்ரீ மத்தியார் ஜீனேஸ்வரர் சிவன் கோவிலில் சுவாமிக்கு பால், பன்னீர், தேன், சந்தனம், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பெருந்திரளான கழக தொண்டர்கள் கலந்து கொண்டு மனமுருக பிரார்த்தனை மேற்கொண்டனர். தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் ஆலயத்தில் முதலமைச்சர் பூரண நலம் பெற வேண்டி கோவை புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. இதில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டு மனமுருக பிரார்த்தனை செய்தனர். மதுரை அ.இ.அ.தி.மு.க நிர்வாகிகள் சார்பில் விளாச்சேரி பகுதியில் அமைந்துள்ள ஜும்மா பள்ளிவாசலில் இஸ்லாமிய பெருமக்கள் கலந்து கொண்ட சிறப்பு துவா நடைபெற்றது. இதில் பெருந்திரளான கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மதுரை மாவட்ட கழக நிர்வாகிகள் சார்பில் புதூர் பகுதியில் அமைந்துள்ள CSI Madurai மண்டல பேராயர் இல்லத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான அ.இ.அ.தி.மு.க நிர்வாகிகளும் தொண்டர்களும் கிறிஸ்தவ பெருமக்களும் கலந்து கொண்டனர். தஞ்சை கீழவாசலில் அமைந்துள்ள வடபத்திரகாளியம்மன் கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து 108 நெய் தீபம் ஏற்றி சிறப்பு வழிபாடு செய்தனர். இதில் கழக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மனமுருக வழிபட்டனர். காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் மதுரை திருநகர் பகுதியில் அமைந்துள்ள ஜும்மா பள்ளிவாசலில் சிறப்பு துவா நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகளும் தொண்டர்களும் இஸ்லாமிய பெருமக்களும் கலந்து கொண்டனர். இதேபோன்று தமிழகத்தில் உள்ள பல்வேறு திருக்கோயில்கள், தேவாலயங்கள், பள்ளிவாசல்களில் சிறப்பு வழிபாடு, பிரார்த்தனை, தொழுகைகள் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணம் உள்ளது.